வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை மங்களகரமான நாள், எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பங்குனி இருபத்தஞ்சு.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
செய்திக்கு வருவோம்.
ம்.
வலம்புரியின் நாடு நடப்புடன் உங்கள் இணைந்து கொள்வது உங்கள் என்ன பள்ளி சொல்லி <laughs> உங்கள் முருகனும் சின்னாவும்.
முருகனும் சின்னாவும்.
அது சனத்துக்கு தெரியும் தானடா, நீங்கள் என்னடா சொல்கிறோன்னு சொல்லு. ம் குற்ற புலனாய்வு திணைக்களம் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரியிடம் ஐந்து மணி நேர விசாரணை. என்ன விசாரிச்சது?
என்ன விசாரிச்சவங்க?
அஞ்சு மணி நேரம் விசாரிச்சவங்களா? மைத்திரி ஐயா அவர் சொன்னார் இல்லை, ஈஸ்டர் தாக்குதல் எனக்கு தெரியும் ஆனால் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னார் இல்லை. என்ன மேக் மேலே இல்லை ஹலோ ஆ வேறு இது வேறு இது என்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
அரசியல்வாதிகள் உட்பட பலருக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க. சரியோ? அடுத்த இலங்கை பொருளுக்கான அமெரிக்கா வர்த்தக வரிகள் ஜூலி ஷாங்குடன் விஜய் கேர கலந்துரையாடல். பார்த்து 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 செய்யுங்க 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 ப்ளீஸ் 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 என்று கதைச்சிருக்கிறார்.
பார்த்துக்கிட்டு தான் செய்யுங்க.
என்ன அப்போ அமெரிக்கா தூதுவரோட என்ன வேறு என்ன செய்யறது? என்ன கெஞ்சண்டா காலில் விழுந்தாலும் நான் விழுந்து ஓடுவேன் போட.
வேறு என்னதான் செய்யறது?
ஓ அரசாங்கத்துக்காக நாங்களும் காலில் விழுவோம், வேறு என்ன அது?
ட்ரம்ப வந்து நிப்பாட்டு இல்லாமல் இருக்கு. ஏன்னா நேற்று அவர் பங்கு சந்தையெல்லாம் நல்ல சரிவாப்பா.
அவர் சட்டிவும் மற்றது சைனாவுக்கும் இதுண்ட போகிறாராம், பதவி விரிக்கிறதுக்கான நடவடிக்கை செய்து கொண்டிருக்கிறாராம். பட் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ எல்லா அரசாங்கத்தோடையும் திரும்ப இருக்கா அவர் இருக்கா புலனாய்வு விட்டு யோசிக்க போகிறாராம். இந்த மாதிரி கூட்டுறதோ குறைப்போம் அப்படின்றாமோ அவருக்கும் கொஞ்சம் யோசனை வந்துட்டு கூட எல்லாருமே அங்கே எதிர்ப்பு இப்போ இந்த எல்லாம் பிரச்சனையாக போடும்.
ஆ எதிர்ப்பு அங்கே அமெரிக்காவில் எல்லாம் புரட்சி வெடிக்குது.
அப்போ சிக்கலாக போடுவோம்னு பார்க்குறாரு போல. என்ன கொழும்பு மாநகர சபை உட்பட பல உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் நடவடிக்கை நிறுத்தம், மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு.
ம்.
அப்போ நடக்குமா நடக்காதா? ஸோ பரு தேர்தல் கொழும்பு மாநகர சபை உட்பட பல உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் நடவடிக்கைகளை நிறுத்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்துள்ளது.
என்ன நடந்தது?
பல அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் தங்கள் வேட்பு மனுக்களை நிராகரித்ததை எதிர்த்து தாக்குதல் செய்த ரிட் மனுவை தொடர அனுமதி அளித்த பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி மனுக்களுக்கு ஆட்சேபனைகளை மே அஞ்சாம் தேதி அல்லது அதற்கு முன் தாக்கல் செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. தேவைப்பட்டால் மே ஏழாம் தேதிக்குள் ஏதேனும் எதிர் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்யுமாறு மனுதாரர்களுக்கு மேலும் அறிவுறுத்தப்பட்டது. விசாரணையின் போது மனுக்களின் விசாரணையை மே மே பதினாறாம் தேதி ஒத்திவைத்த நீதிமன்றம் அந்த தேதி வரை தடை உத்தரவை அமலில் இருக்கும் என்று உத்தரவிட்டது. குறிப்பிட்ட காலத்துக்குள் சமர்ப்பி சமர்ப்பிப்புகள் செய்யப்படவில்லை என்ற அடிப்படையில் அந்த தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் தங்கள் வேட்பு மனுக்களை நிராகரிக்க எடுத்த முடிவு சட்டவிரோதமானது என்று அறிவிக்க அறிவிக்க கோரி அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்களால் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களில் குறிப்பிட ஆஹா அப்போ கொஞ்ச நாளைக்கு நிப்பாட்டி இருக்கு. நான் அது இது எல்லாரும் வழக்கில் போட்டுக்கிறாங்க.
ம்.
எங்களுடைய ஆக்களும் நிறைய பேர் வழக்கு போட்டவே என்ன அதெல்லாம் நிப்பாட்டி இருக்கு. இது ம்
ஆ யாழ்ப்பாணத்துலேயும் நிப்பாட்டியா இருக்கு?
இல்லை யாழ்ப்பாணத்தை பற்றி ஒன்றும் போட இல்லை.
அங்கால பக்கம் போட்டிருப்பாங்க போல என்ன.
ம் போட்டுக்கிறாங்களங்க. யாழில் பண மோசடி சந்தேக நபர் கைதாகி மறியலில். யாழ்ப்பாணத்தில் ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய் பெறுமதியான பண மோசடி செய்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன் நிறுத்தப்பட்டுள்ளார். ஐயோ ஐயோ பண மோசடி இது இலங்கை யாழ்ப்பாணத்தில் சின்ன சின்ன வேலை என்ன இது? அதை காண இல்லை. பண மோசடி எஞ்சாலையும் காண இல்லை. ம் சரி.
எப்படி இல்லாமல் மாத்துறாங்களப்பா.
ஓ மாத்துறாங்க கவனமாயிரம் கொண்டு நாங்களும் சொல்லி பார்த்தோம் சரி வர இல்லை. கரவெட்டியில் குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. கண்ணால் காண இல்லை என்னடா இதெல்லாம். கரவெட்டியில் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று சடலமாக மீட்டப்பட்டார். இது அதில் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான கந்தசுவாமி ஜெயக்குமார் வட வயது நாற்பத்தெட்டு என்பவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சரி என்னவோ. ம் மோட்டார் சைக்கிள் விபத்து, இளைஞன் உயிரிழப்பு. நெல்லியடியில் சம்பவம். கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் பார்த்தியோ. இதில் அல்வாய் கிழக்கை சேர்ந்து தெரிஞ்ச முடியும் மாதிரி கிடக்கிறா முகத்தை பார்க்க.
முகத்தை பார்க்க அப்படி தான் தெரியுது. அங்கே ஃபேஸ்புக்கில் பழக்கமோ
ஓ எனக்கும் அப்படி பழக்கமோ தெரியல. சேர்ந்த பிரபாகரன் பிரணவன் வயது இருபத்தஞ்சு என்ற ஐயோ உயிரிழந்த தனியார் நிதி நிறுவனத்தில் கடமையாற்றும் குறித்த இளைஞன் கடந்த சனிக்கிழமை இரவு நெல்லியடியிலிருந்து பருத்தித்துறை நோக்கி பிரதான வீதியில் நண்பனை ஏற்றி சென்றுள்ளார். இதன்போது மோட்டார் சைக்கிள் மடத்தடை சந்தி பகுதியில் வீதியை விட்டு விலகி மதுருடன் மோதி விபத்துக்குள்ளானார். இதில் படுகாயமடைந்த குறித்த இளைஞன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக வைத்தியசாலைக்கு கொண்டு வந்து அவர் இறந்துட்டார். பார்த்தியோ எல்லாம் அவ்வளோ வேகம். நெல்லியடியிலே வந்து வேகமாக ஓடுனா என்னடா செய்கிறது? இதே வேறு ஓடுனவங்களும் என்ன ஓடுனவங்களும் இப்படி வேக கட்டுப்பாடு வேக கட்டுப்பாட்டை இழந்து.
என்ன வேக கட்டுப்பாடா?
சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்ய சாதகமான மாற்றம் அவசியம், ஜனாதிபதி Anura Kumara தெரிவிப்பு.
ம்.
அப்படியே சொல்லி சொல்லி ஆட்சியை நடத்தின்னு போக முடியாது. என்னடா என்ன செய்கிறது? என்ன எல்லாம் நல்லா தான் சொல்லுறேன், ஆனால் செய்கிற ஒன்றை காண இல்லைன்னு. ஐஎம்எஃப்பின் நான்காவது மீளாய்வு கலந்துரையாடல் வெற்றிகரம். அது வெற்றிகரமாக தான் நடக்கும், அதில் என்ன குறை இருக்கும்?
அதில் என்ன பிரச்சனை?
கிளிநொச்சியில் கஞ்சாவுடன் பெண் கைது. பெண்களும் துவங்கி என்ன சமத்துவம் தான். நாங்கள் என்ன சும்மா வாண்டு வெளிக்கிட்டாலோ ஆ ஆ போட்டிகளெல்லாம் வெளிக்கிட்டாலும் நானும் கிடத்துறேங்க கஞ்சா உங்களாலான இருமே.
அவங்க வலிக்கிட்டாங்க.
ஐயோ கடவுள். சர்வதேச ஒத்துழைப்புடன் முன்னோக்கி செல்ல முடியாது, ரில்வின் சில்வா தெரிவிப்பு. இவர் தெரியுமா உனக்கு ரில்வின் சில்வாவை?
ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
ஜேவிபியின் செயலாளர் என்ன இவர்?
ம் ம்.
மோடி வேற வெளியில் வரையில போட என்ன ஆனால் ஒன்று மாதிரி ஆனால் சொல்லியிருக்கிறேன், இந்தியா மோடி வந்தது எங்களுடைய ஒரு ஒரு கௌரவம், எங்களுடைய இலங்கைக்கு ஒரு கௌரவம்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆளை காணையில் என்ன
அப்படி சொ உள்ளுக்கு சொல்லி இவையெல்லாம் முந்தி எதிர்த்தவை தானே.
அவர் வெளியில் வர மாட்டார், இருந்து உள்ளுக்குள்ளே இருந்து சொல்லி கொண்டே இருப்பார்.
அதை பார்த்த நீ நீ அந்த ஜ ஒரு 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 இது நகைச்சுவையாக போட்டிருந்தாங்க.
ம்.
மோடி ஐயாவும் அனுர ஐயாவும் காரில் போயினும். அப்போ மோடி ஐயா கேட்குற, டேய் அனுர என்னடா முந்தி நான் வரைக்கும் இந்த ரோட்டு முழுக்க கருத்த கொடிகள் எல்லாம் பிடிச்சி நிற்பானு இதுப்பாங்களோ, ஒரு தனியும் காணல, என்ன எல்லாரையும் பிடிச்சி உழுக்க வச்சுட்டியே. இல்லை இல்லை சார், அது முந்தி கருத்த கொடி பிடிச்ச நாங்கள் தான்.
நாங்களாம்
சொல்கிறேன், நல்ல நகைச்சுவை என்ன. ம் இப்படியெல்லாம் யோசிக்கிறான் உனக்கு ஆக்கள் என்ன
முதல் ஏபி தானே பிடிக்கிறது.
அதான் அதுதான் பிடிக்கிறோம். அதை யோசிச்சு ஒருத்தன் போட்டுக்கிறானே. எமது அரச பணியை முன்னெடுக்க தேர்தல் ஆணைக்குழு முட்டுக்கட்டை, ஜனாதிபதி அன்றோ ஆதங்கம். பார்த்தியோ, தேர்தல் ஆணைக்குழு தான் முட்டுக்கட்டை போடுதான்.
ம்.
ம் நான்கு இளைஞர்கள் கட்டுநாயக்கால் கைது. நாட்டுக்கு சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இவங்களுக்கு இதெல்லாம் இந்தியாவுக்கு ஆதரவாக செயற்படும் இலங்கை அனுமதிக்க முடியாது என்கிறார் சரத் வீரசேகர. இந்தியாவுக்கு ஆதரவாக செயற்படும் இலங்கை அனுமதிக்க முடியாதா? ஏன்டா ஏன் இந்த அரசாங்கம் இந்தியாவுக்கு மாத்திரம் ஆதரவாக ஒரு தலைபட்சமாக செயற்படுவதை அனுமதிக்க முடியாது ஏன்னா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர.
ம். ம்.
அப்போ எங்கே யாருக்கு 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 ஆதரவு தெரிவிக்கணுமா? ஆர் இவர்?
சரத் வீரசேகரையா?
ஆ அதுதான் ஏன் அப்படி?
ஆ.
சமரவுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. நல்லம் நல்லம் அவரே சாமரவுக்கு.
அவர்தான்.
ஆ பாவம் என்ன. கடலூரிலிருந்து இலங்கைக்கு பொருட்கள் ஏற்றுமதி ஆரம்பம்.
ம்.
இலங்கைக்கு என்னடா கடல் துறைமுகத்திலிருந்து கடல் வழியாக இலங்கைக்கு நாளை மறுதினம் பத்தாம் தேதி வரணுமேடா, வந்தால் தான் தெரியும்.
சரி என்ன? ம்.
முதல் பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக இந்திய செய்திகள் தெரிவித்தது. வந்தால் லாபம் தானே எங்களுக்கு மலியும்.
லாபம் தான் இங்கேருந்து டொலர்ஸ் போகும்.
பேந்தா டொலசம் போகும், பேந்து இவங்கள் வரியையும் கூட்டி காற்று இன்னும் வெளியேற்றி விட்டுருவாங்க. சுவரொட்டிகளை அகற்ற ரெண்டாயிரம் போலீசார். பாவம் அவங்களுக்கும் வேலை இல்லை. ம் இவங்கள் ஒட்டுறதா அவங்க கிழிக்கிறது. அனைத்து கிராம சேவையாளர் பிரிவுகளிலும் பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்கள் நியமனம்.
ஆ நல்லா இருக்கு.
நல்ல விஷயம். அனைத்து கிராம சேவையாளர் பிரிவுகளையும் அடிப்படையாக கொண்டு பொதுமக்கள் பாதுகாப்பு குழு குழுக்கள் நிறுவப்பட்ட பட உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரிவு அமைச்சர் சுனில் வடகல தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு குழுவை செயற்படுத்துவதற்கான சுற்றறிக்கை விரைவில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என சொன்னார். பண்டிகை காலத்தில் விதி மீறும் சாரதிகளுக்கு கடும் நடவடிக்கை. பிரதி போலீஸ்மா அதிபர் சும்மா விளையாட்டு விட்டோன்னு ஏங்க குடிச்சு குடிச்சிட்டு போகிறாங்க கொண்டு சொல்லிக்கிறாங்க. தெரியும். ரூபாவின் பெறுமதியில் மாற்றம். அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதியான கடந்த வெள்ளிக்கிழமை ஒப்பிடுகையில் நேற்று சற்று குறைந்துள்ளது.
ம். கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
குறையுது. இதுவரையில் எழுநூற்றி பன்னெண்டு முறைப்பாடுகள் தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. இந்தியாவில் விளையாட்டு பரபரப்பான போட்டியில் வீறு கொண்டெழுந்தது பெண்கள் ஊரு, நெருங்கி வந்து வீழ்ந்தது மும்பை.
ம்.
வெள்ளண்டு வரைக்கும் அடிச்சு விட்டுறாங்க போல.
ம்.
தெல்லிப்பளை நாமகள் விளையாட்டுக் கழகம் நடத்தும் உதைப்பந்தாட்ட சுற்றுத்தொடர் இந்தியாவில் மல்யுத்த போட்டியில் பதினஞ்சு பதக்கங்களை பெற்று சாதனை படைத்த முல்லை தீவு.
சூப்பர்.
கையை தட்டுண்டா இதுவும் சொல்ல வேண்டிய இவனுக்கு. ம் உதயபந்தாட்ட சுற்று போட்டு கேடு தனதாக்கியது சென்மை தான் தான் தட்டை வலிக்கிறது பேந்து மறக்கிறது. ம் முல்லைத்தீவு என்ன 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 இருக்கிறான்?
என்னது ஓட்டிக்கிறாங்களா என்ன?
மல்யுத்தம் மல்யுத்தம்.
ம்.
ஆ ஆக்களை பார்த்தாலும் இப்போ புள்ளையாத்தான் கிடக்கு. பிரதமர் மோடியின் இலங்கை பயணம் ஏமாற்றம் அளிக்கிறது. மூக்கான மூனாக்கான ஸ்டாலின் விசனம். ஏனாம் அங்கே போய் என்ன இது? பிரதமர் மோடி இலங்கை பயணம் ஏமாற்றம் அளிக்கிறது. ஏன் பிழைச்சி போச்சோ இல்லை? சட்டசபை நேற்று உரையாற்றி இவன் எல்லாம் சும்மா கதைக்கிறதோடா என்னடா எனக்கு ஒன்றும் விளங்க இல்லை இவங்க.
ம்.
ம்
ஏதோ நடக்கட்டும்,
நடக்கட்டும். நாங்கள் ஏதோ செய்தியை வாசிப்போம், வேறு என்ன நாங்கள்
ஏதோ கொடுத்து விட்டுருக்காரு, அவங்க சரியா செய்யாம வந்துட்டார் போல.
செய்யா வந்துட்டேன். பனசா அந்த மீனவற்ற பிரச்சனை ஒன்றும் தீர்க்க இல்லை தான், ஒன்றும் கதை கேளு.
ம்
முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்தில் நேற்று திங்கட்கிழமை பங்குனி திங்கள் உற்சவம் பக்தி பூர்வமாக இடம்பெற்றது. இதன்போது பல அடியார்கள் ஆலயத்துக்கு வருகை தந்து பொங்கல் பொங்கி படையல் இட்டு தமது வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தனர். நான் மாடு வழங்கியது மாட்டுக்கு நடந்தேன்னு தான் வாய்ச்சேன் நான். அது யாழில் ஒரே தடவையில் மூன்று கன்றுகளை ஈன்ற பசு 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 ஒன்று மூன்று கன்றுகள் என்று. டேய் பசு ஒன்று தானே வரும், இது மூன்று வந்துரு, எல்லாம் அழிவு தான். வடமராட்சி பதவியில்
நான் நினைக்கிறேன் இவங்க சின்னப்படுத்திருக்காங்களோ தெரியல என்ன.
உடுப்பிட்டி இலக்கணாவத்தை விவசாயி ஒருவரின் பசுவே இல்லை, நோமல் பசு ஒரே தடவையில் மூன்று கன்றுகளை பிரசவித்தது என்பது அபூர்வமான நிகழ்வாக கருதப்படுகிறது.
ம்
இரண்டு நாம்பன் ஒரு பசுக்கன்று என்றுள்ளது. ஆஹா, ரெண்டு பொடியங்களும் ஒரு பட்டை, மூன்று கன்று குட்டிகளும் ஆரோக்கியமாக இருப்பது. ஐயோ, அது வடிவா நிற்கணும் என்ன, ஒரு ஆள் கிடக்கிறேன் போய் பார்த்தா நல்ல கொடுக்குறதுக்கு ஆசையாட.
எப்படி என்ன? ம்
புண்ணியடி பைரவர் மகா கும்பாபிஷேகம் பயங்கரவாத தடை சட்டத்திற்கு உடனடியாக தடை விதியுங்கள். நிதி அமைச்சருக்கு சர்வதேச மன்னிப்பு சபை கடிதம். இது நெடுகத்தாண்டா சொல்கிறாங்களா அவங்களும் ஆட்சிக்கு வரக்கும்போது சொன்னாங்க, நாங்கள் எல்லாம் உப்பு எல்லாத்தையும் எடுக்கிறோம் பாருங்க கொண்டு. நான் நினைச்சேன் அன்ற தோழர் வந்து அடுத்த நாளே எடுத்து போடுவார் கூட பயங்கரவாத சட்டத்தில். இப்போ வந்து ஆறு மாதமாக போச்சு, அந்த கதைக்கு இம்மியும் விடவில்லை இல்லையே.
காணையே இல்லை கதையை.
ஓ, இலங்கை அதிகாரிகள் விசாரணைகளுக்காக பயங்கரவாத தடை சட்டத்தின் பரந்த அதிகாரங்களை அதை அவர் இப்போ அந்த ஊழலோட பிடிக்கிறதுக்கும் அந்த சட்டம் இருக்கணும்னு யோசிக்கிறார். என்னடா என்ன பிடிக்கணும் பிடிக்கணும் ஏதோ யோசிச்சு யோசிச்சு என்ன நடக்குது.
ம் தானே கொஞ்சம் பேரை பிடிக்கலாம்,
பாரதம் வெளிநாடு காசாவில் நாற்பத்தி மூணு பேர் உயிரிழப்பு. ரொக்கெட்டுகளை ஏவி கமாஸ் பதிலடி. சோ கடவுள். வீட்டு வாடகை உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஸ்பெயினில் பேரணி. அங்கேயும் வீட்டு வாடகை கூட்டுருவாங்களோட.
பிரச்சனை தானே என்ன
அணு சக்தி திட்டம் குறித்து அமெரிக்காவுடன் பேசுவது அர்த்தமற்றது. ஈரான் திட்டவட்டமாக அறிவோம், உங்களோட எல்லாம் கதைச்சி வீணப்பா, இது இதெல்லாம் பிரியோஜனம் இல்லை.
பிரயோசனம் இல்லை.
இரு நாடுகளுக்கு இடையே அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் அமெரிக்காவுடன் அதன் அணுசக்தி திட்டம் குறித்து நேரடி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்பை வாய்ப்பை அர்த்தமற்றது என்று ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி விவரித்துள்ளார். அஜித்குமாரின் இருநூறு அடி கட் அவுட் சட்டிந்து விழுந்து விபத்து, சோகத்தில் ரசிகர்கள். சோகமோ? நடிகர் அஜித்குமார் மற்றும் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் ஆகியோரின் கூட்டணியில் உருவாகியுள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் வரும் பத்தாம் தேதி வெளியாக உள்ள நிலையில் நெல்லையில் உள்ள திரையரங்கொன்றில் வைக்கப்பட்ட இருநூறு அடி உயரமான, இவ்வளவு உயரமிடாது உயரமான கட் அவுட் ஒன்று நேற்று திடீரென சரிந்து விழுந்து சம்பவம் அப்போது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
இந்த அளவுக்கு போயிடும் பறந்துட்டு.
நெல்லை புதிய பேருந்து நிலையத்தில் அருகே உள்ள திரையரங்கிலே இச்சம்பவம் இடம்பெற்றது குறித்து கட் அவுட் முறையாக வைக்கப்படாமையே இவ்விபத்துக்கான காரணம் என தெரிவிக்கப்பட்டது.
ம்
இவ்வாறு இவ்வாறு இருப்பினும் குறித்த விபத்தின் போது உயிர்ச்சேதம் எதுவும் ஏற்படவில்லை.
பா நல்லா.
சரியோ கடவுளே, நல்ல காலம். இதெல்லாம் அஜித்குமார் விரும்புகிறே இல்லை, இதெல்லாம் இப்படியெல்லாம் வைக்கக்கூடாதுலாம் சொல்கிறவர் இவங்க வச்சிருக்கிறாங்க. சரியோ, அவருக்கு வச்சது இப்போ அவருக்கும் அது இழுக்கு. அவருக்கு நல்ல மனிதன் இல்லையே, எல்லா நடிகர்களோ எல்லாரும் போற்றுறது அவரை, ஒரு ஜென்டில்மேன் தான்.
ம்
இந்தியாவில் மார்ச் மாதத்தில் மட்டும் ரெண்டாயிரத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு சுற்றுலா பயணி. அந்த பார்த்தேன் தட்டு வேண்டாம் தட்டி போட்டேன் தட்டி போட்டேன்.
ம்
ஆ பற்றி வாராங்களே என்ன அண்டே கொழும்பில் நாங்கள் பார்த்தேன் நாங்களும் என்ன கண்ண வேறு ஐயோ
ஆஃபீஸ் ஆஃபீஸ் சீசன்ண்டாலும் ஆட்கள் வந்து நிற்குது.
வருவாங்களே என்ன.
ம்
விசுவாவசு வருஷ வருஷப்பிறப்பு கர்மங்கள் வாக்கிய பஞ்சாங்கம் வந்துட்டு தான் பஞ்சாங்கம் போட்டுக்கூடாது தெரியும்.
ம்
பேந்து பார்ப்போம் இது என்ன. நீர்ப்பாசன திணைக்கள உத்தியோகத்தர்கள் கவன ஈர்ப்பு என்னத்துக்கு? கிளிநொச்சி மேற்கு பிரிவு நீர்ப்பாசன திணைக்கள உத்தியோகத்தர்கள் நேற்று கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த மூன்றாம் தேதி குறித்த திணைக்களத்தில் பணியாற்றிய உத்தியோகத்தர் ஒருவர் அண்மையில் யாழ்ப்பாணத்தில் தவறாக முடிவெடுத்து உயிரிழந்தார். இந்நிலையில் அவருடைய உயிரிழப்புக்கு குறித்த பிரிவின் பொறியியலாளர் தான் காரணம் என தெரிவித்து ஒஜ்ஜோ சமூக வலைத்தளங்களும் இணையதளங்களும் செய்திகள் வெளிவந்தன. குறித்த சம்பவம் உண்மைக்கு புறம்பானது எனவும் திணைக்களத்தை அவமதிக்கும் பே செயலெனவும் தெரிவித்து உத்தி உத்தியோகத்தர் தங்களுக்கா என்ன அது பொய் அது அப்படி அவர் இறக்கேன்னு சொல்லியிருக்கிறேன் என்ன என்னவோ தெரியா.
ம்
ம் பயன்தானே என்ன திணைக்கள அதிகாரிகளெல்லாம் பேசுறது கவனமாக இருக்கணும் போடாங்க.
கிளிநொச்சியிலாம் அப்படி நடக்குது.
இந்த பேஜ இவங்களும் அந்த ப காகம் இருக்க பனம்பழம் விழுந்த மாதிரி இவங்கள் போய் சேர்த்து விட்டால் சச்சி திணைக்கள அதிகாரி. ஈழத்தமிழரின் சுயாட்சி கனவை பாரத பிரதமர் மோடி நனவாக்குவார். <laughs>
யார் சொன்னது?
மதுரை ஆதீனம் நம்பிக்கை. அதுவும் மதுரை எங்கண்டியாக்களில் ஈழத்தமிழர்களை சுயாட்சி கோரிக்கையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி நனவாக்குவார் என தமிழ்நாடு மதுரை ஆதீன குருமா.
ம்
ஐயோ எல்லாத்தையும் விட்டு அழிச்சு போட்டு பொண்ணுன்றதெல்லாம் சும்மா.
<laughs> ஏ
தென்னக்கோனுக்கு எதிரான இதெல்லாம் நம்புவோம் நாங்கள். தென்னக்கோனுக்கு எதிரான பிரேரணை இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பு. பிரதேச வைத்தியசாலைகளில் இன்சுலின் மருந்து தட்டுப்பாடு ஆவணம் செய்யுமாறு கோரிக்கை. சுகர்காரர் கவனமாக இருங்கோ, அதுவும் தட்டுப்பாடு வந்துட்டா கொஞ்சம் கொண்ட்ரோலாக சாப்பிடுங்க பிள்ளைகள்.
ம்
வெளியானது குடிசன மதிப்பீட்டு அறிக்கை.
ம்
வடக்கிலேயே குறைந்த அளவு சனத்தொகை.
ஓ ம்
வடக்கிலே குறைஞ்சிட்டு எல்லாம் போகிறாங்களே, எல்லாம் எங்கே போகிறாங்க சொல்லிட்டு வெளிநாடு போகிறாங்க.
கொஞ்சம் பாச்சு விடுங்க முருகன்.
தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தால் நடத்தப்பட்ட குடிசன மற்றும் வீட்டு வசதிகள் தொகை மதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிக்கை நேற்று திங்கட்கிழமை ஏழாம் தேதி காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவுடன் கையளிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான குடிசனம் மற்றும் வீட்டு வசதிகள் தொகை மதிப்பீட்டு கணக்கெடுப்பின்படி இலங்கையின் மொத்த சனத்தொகை இரண்டு கோடியே பதினேழு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி எழுபதாக பதிவாகியுள்ளது. அதில் மேல் மாகாணம் அதிக சனத்தொகை கொண்ட மாகாணமாக உள்ளது. அங்கு மொத்த சனத்தொகையில் இருபத்தெண்டு தசம் இருபத்தெட்டு தசம் ஒன்று சதவீதம் பேர் வசிக்கின்றனர். அதேவேளை அஞ்சு தசம் மூன்று சதவீத பேருடன் வடக்கு மாகாணம் குறைந்தளவான சனத்தொகை கொண்ட மாகாணமாக பதிவாகியுள்ளது. இருபத்தெட்டே அஞ்சு அஞ்சு வச்சுப்பேன் புஷ் எல்லாம் போயிடும்.
யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்துலேயும் கூட இதுதான் ஒரு பத்து லட்சம் பேர் தான்.
யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் வந்துட்டு ஆக்கள் எல்லாம் கொண்டு
பத்து லட்சம் பேர் என்றாலும்
வெற்றிடமானது எம்பி பதவி எது சொல்லுவாப்ப அவ அரசர் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆள் இறந்தவர் இல்லை.
ம் இறந்தவர் இல்லையா அவர்?
ஓ அஞ்சல் வாக்குச்சீட்டு விநியோகம் ஆரம்பம் இல்லை ஆரம்பம் அங்கே நிறுத்தம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல என்ன இப்போ நடக்குமா நடக்காதான்றதே எனக்கு ஜோதினியாக நடக்கு.
ம்
இப்போ அந்நிய செலவாணி அதிகரிப்போம்.
ஆ எல்லாம் தானே.
ம் இலங்கை மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ அந்நிய செலவாணியின் பெறுமதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதத்தின் இறுதியில் ஆறு தசம் அஞ்சு ஒன்று மில்லியன் ஐக்கிய அமெரிக்க டாலர் வரை அதிகரித்ததாம் இலங்கை மத்திய வங்கியின் புதிய தரவுகள் தெரிவிக்குதாம்.
சா
இப்படியோ அப்போ எங்க இப்போ வரியாம்? இதனிடையே இலங்கை மத்திய வங்கியின் தரவுகளின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதத்தில் நானூற்றி ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான உள்நாட்டு வெளிநாட்டு அந்நிய செலவாணி சந்தையில் கொள்வனவு செய்வதற்கு இலங்கை மத்திய வங்கியின் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மேலும் குறிப்பிடும். பரவாயில்லை.
நல்ல விஷயம்.
ம் ரூபாவின் பெறுமதி குறைவடைந்தது.
ஆனால் ரூபா என்ற பெருமை குறைஞ்சி கவலையாக கிடக்கு எனக்கு.
அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி கடந்த வெள்ளிக்கிழமையுடன் ஒப்பிடுகையில் சற்று குறைந்துள்ளது. என்ன செய்கிறோம் நாங்கள்? இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்று ரூபாய்க்கெல்லாம் வந்துட்டு என்னடா. சரி, இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றது. நாங்கள் மீண்டும் ஆசிய தலைமுறை வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது சின்னாவும்.
முருகனும் சின்ன போயிட்டு வரோம்.
நன்றி, வணக்கம்.